சிவாயம. இது தமிழ்நாடு கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் பெண்ணாடகம் கிராமத்தில் எடுக்கப்பட்ட காணொளி. 276 பாடல் பெற்ற தலங்களில் இது ஒரு தலம். இது வந்து இந்த தலம் சிறப்பானது. இந்த தலத்தினுடைய சிறப்பு என்னென்றால், இந்த சிறப்பு இறைவனை வந்து 4 திசைகளிலும் தரிசனம் பண்ணலாம். ஒன்று, கோபுர வாசல் வழியாக வந்தால் நேராக தரிசனம் பண்ணலாம். அதே கோயில் சுவாமி கோயில் வலம் வரும்போது வந்தீங்கன்னா தெற்கு பக்கத்தில் இருந்து சுவாமியை பார்க்கலாம். இது இந்த கோலம். இது அப்படியே நம்ம வரோம், அப்படியே சுற்றிட்டு போகிறோம். நம்ம வலமாக வரோம். முதல்ல நம்ம பார்த்தது கிழக்கு பாகம், அதை நம்ம வீடியோ எடுக்க முடியாது. இது தெற்கு பாகம், இது சாரி மேற்கு பாகம். இது மேற்கு பாகத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ இது. சுவாமி எப்படி இருக்கார் பார்த்துக்குங்க. அப்படியே வந்து அப்படியே நம்ம வலமாக போகிறோம், வடக்கு பக்கம் போகிறோம். வடக்கு பக்கம் சுவாமி இறைவனுடைய கோலம். இது வந்து வட இந்தியாவில் தான் நம்ம பார்க்க முடியும். தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவில் இது மாதிரி ஒரே ஒரு கோயில், இந்த ஒரு கோயில் தான். சிவாய நம.